என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
இப்ப நம்ம யோகம் பண்ணுறோம், பாடம் பண்ணுறோம்.
ம்
அப்போ வந்து நம்ம கடவுள் மேலே ஒரு இதில் இருக்கோம்.
ம்
அந்த நிலை மனுஷனுக்கு மாறவே கூடாதுன்னாக்கா அவன் எப்படி அவன் ஒரு மணி நேரம் தான் பண்ண சொல்கிறது.
எந்த வேலையும் செய்யாதீங்க.
ஆ.
ஐயா சொன்னார், பொண்டாட்டி பிள்ளைங்க நான் வெட்டி சாவடிச்சிட்டேன்னாரு.
ம். ம்.
வேலை வெட்டிலாம் போகக்கூடாது, கம்முன்னு உக்காந்துக்கோ. அப்போ 24 கடவுள் மேலே சீக்கிரம் கடவுளை அடைஞ்சிடலாம். முடியுமா?
முடியாது.
ஜெகசாமி நமக்கு ஆசை நிறைய இருக்குது சாமி. ஆசையெல்லாம் திறந்துட்டு வரணும், அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது.
இல்லை, ஆசைப்படுவது என்பது தவறுங்களாங்க ஐயா?
கண்டிப்பாக தவறு தான். ஆசையே துன்பத்துக்கு வழின்னாங்க.
ம்.
இப்போ இந்த பட்டினத்தார் கதை இருக்குதுல்ல, பட்டினத்தார் கதை யோசிச்சு பாருங்க. பட்டினத்தார் வந்து இந்த பட்டினத்தாருக்கு முன்னே வந்து அவர் ஒரு குபேந்திரன்.
ம்.
சிவனும் குபேந்திரனும் பூமியை சுற்றி பார்க்க வராங்க. வந்த உடனே பூம்புகார் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கு, நான் நின்று கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்னா அப்படி விட்டுட்டு போயிட்டார். ஒரு ஜென்மம் இருக்கிற அவசரப்பட்டாரா?
ம்.
விட்டுட்டு போகிறேன்னு அவனுக்கு பயம் வந்துருச்சு.
ம்.
கடவுளே என்னை நீ கடைசி நிலையில காப்பாற்றுன்னு சொல்ல மாட்டா, சிவன் தான் புள்ளியாக வந்து கடைசியில் நின்று கூட்டி மாற அப்படி. நீ அதுக்கு தான் ஐயா சொன்னவார், அருமீன் அருமீன் ஆசை அருமீன், நான் ஈசனோடு இருப்புன்னு ஆசை அருமீன் என்னங்க.
ஆ.
ஆசனை வந்துட்டா நீ இப்போ அனுபவிச்சு தான் சாமி. நீங்கள் இப்போ இருக்கிற ஒவ்வொன்றும் நீ உயிர் போகும்போது எதை நினைக்கிறீங்களோ அந்த பிறகு எடுத்தே தீரணும்.
சரிங்க ஐயா.
நீ உயிர் போகும்போது அதுக்கு தான் சொன்னாங்க, இந்த உயிர் போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா மகாபாரதம் ராமாயணம்லாம் பாடுவாங்க. சாவரனுக்கு என்னது மகாபாரதம் ராமாயணம்லாம்? அந்த மகாபாரத ராமாயணம் பாடும்போது அவன் நினைவு வந்து இப்படிலாம் போகுது அப்படிலாம் போன அந்த எண்ண அலைகள் போகும்போது என்ன கடவுளை நோக்கி இழுத்துட்டு போகும். அதுக்காக தான் அது வச்சாங்க. அது பார்த்தாலும் செத்து போகிறனுக்கும் மற்றவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அவன் நினைவு அது மேலே வைக்கும்போது அது அடுத்த லெவலுக்கு இழுத்துட்டு போகும். அதுக்கு தான் வச்சாங்க.
சரிங்க ஐயா.
ம்
இப்போ நம்ம யோகா பாதைக்கு போகிறோம். இப்போ பொதுவாக பக்தியில் இருக்கிறவங்க ஒரு சில விஷயம் செய்ய மாட்டாங்க.
ம்
அதே மாதிரி யோகத்தில் இருக்கிறவங்க ஒரு சில விஷயம் செய்ய மாட்டாங்க. இப்போ யோகத்துக்கு போயிட்டா திரும்பியும் பக்தி நிலைக்கு நம்மளால் நம்ம போகிறதே சரியா தப்புங்களாங்க ஐயா?
சரி, பக்தியில் இருந்தால் யோகத்துக்கு வர முடியும்.
ம்.
ஆனால் உண்மையாக பார்த்தா பக்தியில் யோகம், யோகத்தில் பக்தி.
ஆ. சரிங்க.
ஆனால் பக்தின்றது வந்து கொஞ்சம் சுகமாக இருக்கும், யோகன்றது கஷ்டம்.
ம்.
இன்னைக்கு நல்லா யோசிச்சு இப்போ வெட்டாத்தில் இருக்கு சாமி, நீ எந்த கஷ்டமாக, அதாவது சுகமாக இல்லாத ஆளாக இருந்தால் இங்கே படுத்து தூங்கினா அழகாக படுத்து தூங்கிடுவேன்.
ம். ம்.
நீ பெட்டில் கிட்டில் படுத்து நல்லா சுகமாக படுனா தூங்கி தூக்கம் வருமா?
வராதுங்களா?
அந்த பக்தின்றது வந்து அந்த அழகு தான்.
ஆ.
அதாவது இந்த சுகமாக இருக்கிற மாதிரி நீ பக்தியில் பண்ண 4 பேர் முன்னாடி பாடு, நல்லா பண்ண நல்லா.
சரி.
இப்போ பக்தியில் வந்து இப்போ உங்களுக்கே தெரியும், பக்தியில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கரை வச்ச நகை நட்டு கையிலெல்லாம் மோதிரம் போட்டுன்னு கழுத்தில் உத்தராட்சி மாதிரி அப்படி போட்டு அப்படி அந்த பார்த்தா ஒரு இதாக இருக்கும் பழமாக, அது பக்தி.
ம்.
ஆனால் இப்போ நம்ம மாதிரி ஆன்மீகம் எல்லாம் அவுத்து போட்டு உக்காந்துக்கிறான். இப்போ ரமணர் எடுத்துக்கா என்ன போட்டுருந்தார், ராமகிருஷ்ணன் என்ன எடுத்திருந்தாரு, இப்போ பட்டினத்தார் எடுத்துக்க என்ன எடுத்தார்.
எதுவும் பண்ணல. எதுவும் இல்லை.
இப்போ இதே மாதிரி இந்த பாபன் சாமிக்கு இவங்க சாமிக்கு யார் எடுத்துனா சரி, எல்லாம் ஒரு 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 துண்டு ஒரு வேட்டி இல்லைன்னா ஒரு இதாக தான் இருந்தாங்க. இவங்க எல்லாம் திறந்துட்டாங்க வேணான்னு. இப்படி எல்லாம் திறக்கும் போது உங்களுக்கு ஆசை கம்மியாகும்.
ம்.
நீங்கள் இப்போ பக்தியில் போனோன்னு வச்சுங்க, 4 கையில் மோதிரம் போட்டுப்பேன், இங்கே ஒன்று கம்மியாக இருக்குது, எவடா தருவான் வாங்குவான்னு பார்ப்போம்.
அப்புறம் எங்கே சாமி ஆசை வராதுக்கும்?
சரிங்க ஐயா.
மினு மினு சட்டை போடணுமா பார்த்தா, ஆஹா அந்த மாதிரி சட்டை போடுறது நல்லா இருக்குமே, ஆசை வருமில்ல.
கண்டிப்பா.
அதனால் பக்தியில் போகும்போது வந்து அந்த காலத்தில் வந்து அவன் கடவுளே கதின்னு இருந்தான். அப்போ இப்போ இந்த யோகா மாதிரி தான் அது பக்தி.
ம்.
எதுவுமே தேவையில்லை, பொண்டாட்டி தேவையில்லை, புள்ள தேவையில்லை. ஆனால் பேருக்கு இருந்தாங்க, செய்வேன்னு செஞ்சாங்க, அவங்க கடவுள் மேலே பக்தியில் இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து அந்த யோகத்தில் வந்தாவே அதுலேயும் விட்டு வரமாட்டேன் தான். ஐயா சொன்னார்ல, வரான் சேரன் ஒரு ஃபோன் வந்து இந்தாம்மா இந்தாம்மா வந்துடுறேன் வந்துட்டுமா தான் வந்து நேக்கிறமான்னு சொன்னார் ஐயா. வீடியோ சொல்வார்ல.
ம்.
அப்புறம் எங்கே சாமி பிடிக்கிறது?
முடியாதுங்க ஐயா.
அதுக்கு தான் ஒருத்தர் நம்ம ஐயா கிட்ட வரும்போது அந்த ஆசிரமத்துக்கு வரும்போதெல்லாம் பொண்டாட்டியோடு வருவான். உன்ன மாதிரி தலைகாணி மாதிரி பொண்டாட்டி கூட்டினே சுற்றுற, எங்கடா உனக்கு ஞானம் வருன்னாரு. அந்த மாதிரி கூடவே தூக்கிட்டு சுற்றுறது எங்கே வரும்? கொஞ்ச நேரம் கூட விட்டு பிரியறதே இல்லை, முடியறதில்லை. நீ அப்போ என்னத்துக்கு உங்களுக்கு இது வரீங்க? ஐயா என்ன சொன்னார்? இது வரவே வராதுன்ட்டாரு. முடியலன்னு சொல்கிறவங்களாம் வரவே கூடாது. வந்தால் இங்கே வந்து சாதிக்கிறது ஒன்றும் இல்லை சாமி. நீ சொத்து வச்சிருந்தா விற்று காலி பண்ணணும், சொந்த சொங்க தான் விட்டு போயிடணும். ஆனால் எல்லாத்துக்கும் அது மாதிரி அமையாது. ஆனால் அது சொத்து இருக்கும், இது எனது இல்லை. இப்போ இந்த நிலம் பாருங்கள், 1 ஏக்கரை நிலம் வாங்கினேன், கோயில் கட்டினேன். இப்போ என் பேரில் தான் இருக்குது, ஆனால் எனது இல்லை. நான் செத்தனா இது யார் இந்த அனுபவிப்பாங்கன்னு தெரியாது. எல்லாமே இருக்கும், எதுவுமே இருக்கக்கூடாது. பொண்டாட்டி இருக்கும், இல்லை. புள்ள இருக்கும், இல்லை. சொத்து இருக்கும், இல்லை. அந்த மாதிரி இல்லைன்னு வாழ முடியுமா? அந்த காலத்து வாழ்ந்தாங்க. இப்போ திருவண்ணாமலை கோபுரத்தை எடுத்துங்க, எத்தனை ஏக்கராக்கும் எவ்வளோக்கும் எத்தனை கோடி செலவாகும். நம்ம ஒரு சின்னதை கட்டிட்டு பெருசாக நினைக்கிறோம். நான் பண்ணதில் ஒன்றுமே கிடையாது, தூசு கூட லாக்கில்லை. ஆனால் எழுதி எழுதி பெருமையாக பேசி உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் எங்கே சாமி கடவுள்கிட்ட போக முடியும், வர முடியும், செய்ய முடியும்? அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று தருமபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆத்மா வணக்கம்.
Jungle.